பழம்பெரும் நடிகையான cid sakunthala இப்ப காலமாயிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு பல்வேறு மொழிகள்ல நடிச்சு பிரபலமானவங்க இப்ப வயது மூப்பு காரணமா பெங்களூர்ல இருக்கக்கூடிய தன்னுடைய மகள் வீட்டுல நேத்து நைட்டு நெஞ்சுவலி ஏற்பட்டு தனியார் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்த நிலைமையில இறந்து போயிருக்காங்க. இவங்களுடைய மறைவுக்கு cine samugam சார்பான ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுக்கலாம். பிக் பாஸ் போட்டியாளர்களுடைய அடுத்த லிஸ்ட் இப்போ லீக் ஆயிருக்கு. Jayam Ravi யோட விவாகரத்து விவகாரம் இங்க பல பேரை தவிக்க வச்சிருக்கு. நவ்யா நாயர் ஒரு சினிமா பட பாணியில ஒரு சூப்பரான விஷயத்த பண்ணிருக்காங்க. என்னோட சப்போர்ட் எப்பவுமே Priyanka-வுக்கு அப்படின்னு சொல்லிருக்காங்க பாவ்னி. கூலி படத்தினுடைய படப்பிடிப்பு காட்சி ஒண்ணு சோசியல் மீடியால இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த விஷயங்களை பத்தி இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். பிக் பாஸ் சீசன் 8க்கான எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில அதிகமாவே இருக்கு. காரணம், இந்த தடவை நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க போறது நம்ம விஜய் சேதுபதி. ஆல்ரெடி நிறைய பேருடைய பேரு அடிபட்டிருந்த சூழல்ல இப்போ புது போட்டியாளர்களா இவங்களும் இருப்பாங்க அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. குறிப்பா ஏன்னா காதல்ல ரொம்ப தப்புங்கண்ணா அப்படின்னு மறுமலர்ச்சி, பாண்டவர் பூமி இப்படி நிறைய படங்கள் நடிச்சிட்டு இப்ப சீரியல் பக்கம் வந்திருக்கக்கூடிய ஆக்டர் ரஞ்சித் இந்த முறை பிக் பாஸ் குள்ள வருவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா விஜய் சேதுபதியோட 50வது படமான மகாராஜாவ்ல அவருக்கு மகளா நடிச்சிருந்த சச்சிதாவுடைய பேரும் இந்த சீசன்ல இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. முன்னாள் கண்டஸ்டன்டுடைய அப்பா இப்போ கொஞ்சம் சர்ச்சைக்குள்ள சிக்கிருக்கக்கூடிய நடிகரான நடிகர் ரியாஸ் கான் இந்த பிக் பாஸ் சீசன் 8ல பங்கேற்பாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பல சர்ச்சைகளை விலைக்கு வாங்கக்கூடிய ஆங்கரா செயல்பட்டு வந்த நண்டு ஜெகன் இந்த முறை கண்டிப்பா பிக் பாஸ் போறாரு அப்படின்னு சில பேரு அடிச்சு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க கூடவே குக் வித் கோமாளி சுனிதா, சார்பட்டா படத்துல நடிச்ச சந்தோஷ் பிரதாப் இப்படி பல பேருடைய பேரு இடம் பெற்றிருக்கு. எது எப்படியோ கிட்டத்தட்ட இன்னும் 20 நாள்ல எல்லா விவரமும் தெரிய வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கு. Jayam Ravi யோட விவாகரத்து விவகாரம் காரணமா இப்ப தயாரிப்பாளர்கள் தான் தவிச்சிட்டு இருக்காங்களா? Jayam Ravi கடைசியா தனி கதாநாயகனா நடிக்க அவருடைய மாமியார் சுஜாதா விஜயகுமார் சைரன் படத்தை தயாரிச்சிருந்தாங்க. அந்த படம் படுதோல்வி அடைஞ்சிருக்கு. அடுத்ததா இவர் நடிப்புல பிரதர், ஜீனி, காதலிக்க நேரமில்லை இப்படி சில படங்கள் ரிலீஸ்க்கு ரெடியா இருந்துட்டு இருக்கு. சினிமாவையும் பர்சனல் லைஃபையும் பிரிச்சு பார்க்க முடியாது. Jayam Ravi யோட இமேஜ் இப்ப கொஞ்சம் கெட்டு போயிருக்கு. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே இவர் நடிச்ச படங்கள் பிளாப் ஆயிருக்கிறனால இந்த 3 படங்கள் வெற்றி அடையுமா அப்படிங்கிற சந்தேகம் கிளம்பி இருக்கிறதா தயாரிப்பாளர்கள் இப்ப வருத்தத்துல இருக்காங்களா? இது ஒரு பக்கம் இருக்கு. சினிமா பட பாணியில லாரிய மடக்கி பிடிச்சிருக்காங்க ஆக்ட்ரஸான நவ்யா நாயர். கேரள மாநிலம் ஆலப்புழா மாவட்டம் பண்டனக்காடு பகுதியைச் சேர்ந்தவர் தான் ரமேசன். சம்பவம் நடந்த அன்னைக்கு இவர் தன்னுடைய பாதையில சைக்கிள்ல போயிட்டு இருந்திருக்காரு. அப்ப அந்த வழியா வந்த ஒரு லாரி இவர் மேல மோதிட்டு நிக்காம போயிருந்திருக்கு. அந்த வழியா வந்த நடிகை நவ்யா நாயர் விஷயத்தை பார்த்ததுமே காரை நிப்பாட்டாம நேரா போய் லாரிய மடக்கி பிடிச்சிருக்காங்க. கூடவே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ண சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த போலீஸ்காரவங்க லாரிக்காரன் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. விபத்துல காயமடைஞ்ச ரமேசன் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. துணிச்சலோட நவ்யா நாயர் செஞ்ச இந்த ஒரு விஷயம் பல பேருடைய பாராட்ட பெற்றிருக்கு. எது எப்படியோ என்னோட சப்போர்ட் எப்பவுமே Priyanka-வுக்கு தான் அப்படின்னு பாவனி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. தன்னோட போஸ்ட் மூலமா பாவனி என்ன சொல்லிருக்காங்கன்னா, insecurity not dominance, truth will be prevail, stand with Priyanka அப்படின்னு சொல்லி ஹேஷ்டேக் போட்டிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, நடிகர் ரஜினிகாந்தோட நடிப்புல 171வது படமா உருவாயிட்டு இருக்கக்கூடிய கூலி படத்தினுடைய படப்பிடிப்பு காட்சிகள் இப்ப சோசியல் மீடியாவில லீக் ஆகி படக்குழுவை அதிர்ச்சியில் ஆழ்த்திருக்கு. இதுல நடிகர் நாகார்ஜுனாவை வச்சு படப்பிடிப்புல எடுக்கப்பட்ட காட்சிகள் இப்போ இணையத்துல கசிஞ்சிருக்கு. ரொம்ப கவனத்தோட செல்போன்கள்லாம் வாங்கி வச்சதுக்கு அப்புறமா தான் படப்பிடிப்பே நடத்தப்படுது. துணை நடிகர்களும் அங்க அழைத்து செல்லப்படுறாங்க. இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல யாரோ ஒருத்தவங்க செஞ்ச இந்த ஒரு வேலை இப்ப படக்குழுவை அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு.